தமிழக அரசியல் சூழலில் ஆனைமலை நல்லாறு திட்டம் முக்கிய இடம் பிடிக்கும்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டிலிருந்து தடையாகி கொடுக்கக்கூடிய ஆனைமலை நல்லாறு திட்டத்தை நாங்கள் செயல்படுத்தி காட்டுகின்றோம்.
ஒவ்வொரு தேர்தலுக்கும் தேர்தல் வாக்குறுதி திட்டமாக ஆனைமலையாறு நல்லாறு திட்டம் இருக்கிறது. மீண்டும் அடுத்த தேர்தலுக்கும் அது தேர்தல் வாக்குறுதி ஆகக்கூடாது.
ஆனைமலை நல்லாறு இந்த திட்டத்தை நிறைவேற்ற வேண்டும் என்பதற்காகத்தான் நேரடியாக கேரளாவுக்கு சென்று அந்த முதலமைச்சரோடு பேச்சுவார்த்தை நடத்தினேன்.
ஆனைமலையாறு நல்லாறு நீராறு திட்டம் இன்னும் கூட நாம் இந்த திட்டத்தை நிறைவேற்ற முடியாமல் தவித்துக் கொண்டிருக்கின்றோம்.
பி ஏ பி எனப்படும் பரம்பிக்குளம் ஆழியாறு பாசன திட்டத்தில் கடந்த அறுபத்தைந்து ஆண்டுகளுக்கு மேல் நிறைவேற்றப்படாமல் உள்ளதுதான் ஆனைமலையாறு நல்லாறு பாசன திட்டம். பி ஏ பி திட்டம் என்பது மேல் நீராறு, கீழ் நீராறு, சோலையாறு, பரம்பிக்குளம், தூணக்கடவு, பெருவாரிப்பள்ளம், மேல் ஆழியாறு, கீழ் ஆழியாறு, திருமூர்த்தி, இடமலையாறு, ஆனைமலையாறு, நல்லாறு என பனிரெண்டு அணைகளை கட்டுவதற்கான திட்டத்துடன் துவங்கப்பட்டது. ஏற்கனவே தமிழகம் ஒன்பது அணைகளும் கேரளா இடைமலையாறு அணையும் கட்டிவிட்டது. மீதம் இருப்பது ஆனைமலையாறு நல்லாறு திட்டம் மட்டுமே. இத்திட்டம் மட்டும் நிறைவேற்றப்பட்டால் இரண்டு ஆண்டுகளுக்கு ஒருமுறை விவசாயிகளுக்கு கிடைக்கும் பாசன நீரானது ஆண்டுக்கு ஒருமுறை கிடைக்க வாய்ப்புள்ளது. மத்திய அரசின் சுற்றுச்சூழல் உணர்திறன் மசோதா வரைவு அறிக்கையை நடைமுறைப்படுத்தினால் பி ஏ பி திட்டத்தில் ஆனைமலையாறு நல்லாறு திட்டத்தை செயல்படுத்த முடியாத அபாயம் உள்ளது. அது மட்டும் இல்லாமல் இந்த சுற்றுச்சூழல் உணர்திறன் மசோதாவால் ஏற்படும் பாதிப்பு என்ன என்பதை வாங்க பார்ப்போம்.
இந்த எக்கோ சென்சிட்டிவ் ஜோன் அறிவிச்சனால valparai க்கு எந்த வித, எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு valparai யில் எந்த வித பாதிப்பு இல்லை, மக்களுக்கும் பாதிப்பு இல்லை, தொழிலாளிகளுக்கும் பாதிப்பு இல்லை எனக்கு தெரிஞ்ச வரைக்குங்க. எக்கோ சென்சிட்டிவ் ஜோன் வந்ததுக்கு வந்து எல்லா பின்னாடியும் ஆளுங்கட்சி இருக்கிறாங்க, எதிர்கட்சி இருக்கிறாங்க. பட் இந்த ஜோன் எதுக்கு கொண்டு வந்தாங்கன்னா, இங்கே வந்து இந்த ஆனைமலை நல்லார் திட்டம்னு ஒரு திட்டம் இருக்குங்க. அந்த திட்டத்தை வந்து முறியடிக்கிறதுக்கு வேண்டி தான் இந்த மேப் போட்டாங்க. இந்த மேப் போட்டதில் தான் இந்த திட்டம்க்கோ இந்த எக்கோ சென்சிட்டிவ் ஜோனுக்கோ புலிகள் காப்பகத்துக்கு எதுக்கும் valparai மக்கள் எதிர்ப்பல்ல, எதிரல்லைங்க. இல்லை முறைப்படி பண்ணியிருந்தாங்கன்னா எல்லாத்துக்கும் எல்லாத்தையும் ஏற்றுக்கிறாங்க. இப்போ புலிகள் காப்பும் நாங்கள் ஏற்றுக்கிட்டோம். பட் valparai வந்து அதில் உள்வட்டம் வெளிவட்டம் ரெண்டு இருக்குது, ரெண்டுலேயுமே valparai இல்லைங்க. ஆனால் valparai க்கு வரக்கூடிய தடம் ஆழியார்லேருந்து அட்டகட்டி வரைக்கும் வந்து உள்வட்டத்தில் போட்டிருக்காங்க. அதுலேருந்து பத்து கிலோமீட்டர் ரேடியஸ் வந்து எக்கோ சென்சிட்டிவ் ஜோன் அறிவிக்கிறாங்க. இதெல்லாம் ஏன் பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா மக்களுக்காகத்தான் இருக்கணுங்க எல்லா விஷயங்களும். ஆனால் இது வந்து மக்களுக்காக பண்ணலை. ஏன்னா இந்த நல்லாறு திட்டம் வந்துருச்சுன்னா என்றைக்கும் வந்து தமிழ்நாடு வந்து செழிப்பாக இருக்கும். இந்த தண்ணியை வந்துட்டு புதுக்கோட்டை மாவட்டம் வரைக்கும் போகுங்க. அந்த தண்ணி அந்த தண்ணி அங்கே வரைக்கும் போகுங்கிறது வந்து தமிழ்நாடு கவர்மெண்ட்டுக்கும் ப்ளஸ் தான், மக்களுக்கும் ப்ளஸ் தான். யாரும் இதுக்கு எதிர்ப்பு இல்லைங்க. இந்த நல்லாறு திட்டம் வர்றதுனால என்ன ஆகுதுன்னா தண்ணியை வந்து கேரளாவுக்கு எக்ஸ்ட்ரா தண்ணி கேரளாவுக்கு கொடுத்துட்டு அவங்களுக்கு கொண்டு கடலில் விடுறதுக்கு பதிலாக நம்மளை தமிழ்நாட்டுக்குள்ளே இந்த தண்ணியை கொடுத்துட்டு விவசாயம் வந்து நல் நல்லா இருக்கிறதுக்கு வேண்டி தண்ணி யூஸ் பண்ணிக்கலாம். ஆனால் இது வரக்கூடாதுன்னு ஒரு சில அமைப்பு நினைக்கிறாங்க. அந்த அமைப்பு தான் அந்த வரைபடம் போட்டிருக்கு தமிழ்நாடு கவர்மெண்ட்டுக்கு வேண்டி. இந்த நல்லார் திட்டத்துக்கு எந்த எந்த ரூட்டில் மேப் போட்டிருக்காங்களோ அந்த ரூட்டெல்லாம் எக்கோ சென்சிட்டிவில் போட்டாங்க. எக்கோ சென்சிட்டிவ் போட்டான்னா அந்த இடத்துல மரங்களை வெட்ட முடியாது, பாறை உடைக்க முடியாது. அப்புறம் எப்படி இது நல்லார் திட்டத்தை கொண்டு வர முடியுங்க? ஏதாவது ஒன்று எல்லாருமே இப்போ கான்டூர் கனால் இருக்குது, ப பரம்பிக்குளம் திட்டத்துக்குள்ள அன்னைக்கு கெ கெட்டும்போது வந்து கொஞ்சம் இழப்பு இருந்து இருக்கத்தான் செஞ்சுருக்கும், கொஞ்சம் மரங்கள் வெட்டத்தான் பண்ணியிருப்பாங்க. அப்படித்தானங்க அதை கொண்டு வந்தது. ஆழியார் டேம் ஒரு மரம் வெட்டாமல் பண்ணி கட்டியிருக்க முடியுங்களா? மரங்கள் அந்த டைம் கொஞ்சம் இழப்பு இருக்கும். அதே தான் நல்லார் திட்டத்துக்கு வந்து கொஞ்சம் இழப்புகள் இருக்கும், அதெல்லாம் ஏற்றுக்கணும். பட் இந்த மேப் போட்டு கொடுத்தவங்களுக்கு வந்து மரம் வெட்டக்கூடாது, பாறை உடைக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு எப்படி எப்படி டேம் கட்டுறதுங்க? இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா ஆழியார் பக்கம் போய் நீங்கள் ஒரு இடத்த வாங்கி அங்கே வீட்டை கட்டுறீங்கன்னா நீங்கள் பிளான் அப்ரூவல் கோட்டூர் நகராட்சியில் வாங்கியிருக்கீங்கன்றனால நீங்கள் வீட்டை கட்டும்போது ஃபாரஸ்ட்டில் போய் வாங்க சொல்கிறாங்க. ஃபாரஸ்ட்டில் அப்ரூவல் வாங்க, அப்போ தான் கட்ட முடியும். ஆனால் அவங்களுக்கு தெரியாது ஏன் ஃபாரஸ்ட்டில் வாங்கணுங்கிறது. ஆனால் புலிகள் காப்பகத்தில் ஆழியார் பெல்ட் எல்லாமே வந்து காப்பகத்துக்குள்ளே போயிருச்சுங்க. ஆனால் valparai இல்லை, valparai வந்து புலிகள் காப்பகத்துக்குள்ளே இல்லை. ஆனால் valparai வரக்கூடிய தடம் அதுதான் உள்ளே இருக்குங்க. அதுக்காக தான் போராடணும். போராடி சுப்ரீம் கோர்ட் வரைக்கும் போயிட்டு வந்தது தான். இதில் ஒரு சில அரசியல் அமைப்புகள் என்ன பண்ணிட்டாங்கன்னா, மெயினான ஆறு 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 முன்னாடி நின்றாங்களோ அவங்களெல்லாம் வந்து அவங்களுக்கு வேண்டிய மாதிரி பயன்படுத்தி இது வந்து முறையடிச்சிட்டாங்க. அரசியல்வாதிகளே ஏடிஎம்கேயோட இதில் மேனிஃபெஸ்டோலேயே இருக்குது இந்த திட்டம், இது பிஜேபியோட மேனிஃபெஸ்டோலேயே இருக்குது இந்த திட்டம் நாங்கள் பண்ணுறோம் அப்படிங்கிறது. சமீபத்தில் இந்த எம்பி எலெக்ஷன் இருந்த அவர் கூட பிஜேபி இதில் வந்து அவர் வந்து இந்த திட்டம் நான் வந்து பண்ணுவேன்னு சொல்லி போட்டிருந்தார் மேனிஃபெஸ்டோவில். பட் இந்த மாதிரி எக்கோ சென்சிட்டிவ் ஜோன் அறிவிச்ச பிறகு யார் ஜெயித்தாலும் என்னங்க, எக்கோ சென்சிட்டிவ் ஜோனில் தான் இருக்கு, ஒன்றும் பண்ண முடியாதுன்ட்டானா போச்சுங்க. நல்லார் திட்டத்தை முறியடிக்கிறதுக்கு தான் இந்த வேலைகள் நடந்துகிட்ருக்கு. ஸ்டேட் கவர்மெண்ட் நினச்சா இதெல்லாம் மாற்றலாம். இந்த வரைபடத்தை மாற்றி அமைச்சா போதும், ஆளுகளுக்கும் பிரச்சனை இல்லை, ஊருக்கும் பிரச்சனை இல்லாத மாதிரி தாராளமாக பண்ணலாம். இந்த மேப்பு வந்து தவறான மேப் கொடுத்தனால சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கு அவங்களுக்கு வந்து ஃபுல் ஸ்டே ஒரு ஒரு கண்ட்ரியோட எல்லா இடமும் அவங்களுக்கு தெரியாது இல்லையா? நம்ம அந்தந்த ஏரியாவில் இருக்கிறவங்க கொடுக்கறத வச்சு தான் அவங்க போடுறாங்க.
அதில் ஏதாவது அப்ஜெக்ஷன் இருக்காங்கிற அறுபது நாள் டைம் கொடுத்தாங்க. நம்ம அதை அப்ஜெக்ஷன் கொடுத்துருக்கோம். இப்போ என்னென்னா தமிழ்நாடு கவர்மெண்ட்டே வந்து அது மேப்பை வந்து திருப்பி வாங்கி ரீமேப் பண்ணி சப்மிட் பண்ணிட்டாங்கன்னா இந்த பிரச்சனை சால்வுங்க, இந்த பிரச்சனை இருக்காது.